ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். எகிப்து தேசத்திலே தங்கும்படி அவ்விடத்துக்கு போனான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சவுலின் எதிர்ப்புக்கு ஆளாகிய பின்பு தாவீது சில நேரங்களில் தற்காப்புக்காக தெரிந்து கொண்ட பாதைகள் தேவனுடைய அங்கீகரிப்புக்கு ஏற்றவையாக இருக்கவில்லை. ஆனாலும் தேவன் அந்த பாதைகளில் உடனுக்குடன் குறுக்கிடவில்லை. அவரை தேவன் நெடுக போகவிட்டார். ஆனால் அந்த பாதைகள் தனக்கு நல்லதல்ல என்பதை தாவீது அறிந்து கொள்ளும் வேளை வரை காத்திருந்து பின்பு தேவனாகிய கர்த்தர் தம்முடைய பாதையில் நடத்தினார். இதிலிருந்து நாம் தேவனுடைய வழியே சரியானது என விசுவாசிக்க வேண்டும். அதுபோல பழைய தவறுகளை மறுபடியும் நாம் செய்யாமல் இருக்க போதுமான எச்சரிக்கையை தருகிறது. சிலர் எத்தனை முறை கற்றாலும் மீண்டும் பழைய நிலைகளையே தெரிந்து கொள்வார்கள். அதை தேவன் விரும்புவதில்லை. அதனால் அனுபவங்கள் தரும் பாடங்களை நாம் முறையாக கற்று செயல்பட வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.